கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தருமம் வெளியேறலாம். தருமம் அரசாளும் தருணம் வரும்போது தவறு வெளியேறலாம். tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஸ்ரீதரின் டைரக்ஷனில் உரிமை குரல். இந்த உரிமை குரல் திரைப்படத்தினுடைய கிளைமேக்ஸ் காட்சி, வில்லனோட ஆட்கள் வந்து பல ஏக்கர் நிலங்கள்ல இருந்த நெற்பயிரை கொளுத்துற மாதிரி ஒரு சீனு. செங்கல்பட்டுக்கு பக்கத்துல நம்ம நடிகர் பாலாஜிக்கு சொந்தமான இடம். அந்த இடத்த போய் சூஸ் பண்றாங்க. ஷூட்டிங்க்கு எல்லாரும் ரெடி. பயிர்களுக்கு நெருப்பு வைக்க போறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த விஷயம் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்களுக்கு தெரிய வர உடனே ஷூட்டிங்கை நிப்பாட்ட சொல்லிட்டாரு. ஏம்பா, பல பேருடைய பசியை தீர்க்கின்ற நெற்பயிர்க்கா நெருப்பு வைக்க போறீங்க, இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன், இதை நான் அலோவ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு கடும் கோபம் வந்துருச்சா நமது பொன்மனச்செம்மல் mgr அவர்களுக்கு. அவரே ஒரு ஆலோசனை சொன்னாராம். ஏற்கனவே அறுவடை செய்த வைக்கோல்லாம் இருக்குல்ல, அந்த வைக்கோல்லாம் கொண்டு வந்து அந்த வயல்வெளியில தூவ சொல்லிட்டு அதுக்கு நெருப்பு வைக்க சொல்லி சூப்பராக அந்த கிளைமாக்ஸ் காட்சியை எடுத்து கொடுக்கறதுக்காக ஆலோசனை சொன்னாராம் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவர்கள். அவர் எப்படி பல ஏக்கர் பயிர்களை நாசமாக்குவதற்கு இசைவார்? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி. தான் நடித்த திரைப்படங்களின் வாயிலாக விவசாயத்திற்கும் விவசாயிக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் பார்த்தீர்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.